ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரப நிர்விக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. ஹிமகுந்த மிருணாலாபம் தைத்யானாம் பரமம் குரும் சர்வசாஸ்திர பிரவக்தாரம் பார்கவம் பிரணமாம்யகம். Maars Media நேயர்கள் எல்லாருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். இந்த அருமையான காணொலியில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, களத்திரக்காரகன், சந்தோஷக்காரகன், பொழுதுபோக்குக்காரகன் சுக்கிர பகவானின் பெயர்ச்சி. இந்த சுக்கிர பகவான் இருபத்தி எட்டு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் நாலு மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் கிட்டத்தட்ட முப்பத்தி ஆறு நாட்கள் நீர் ராசியான மீன ராசியில் சஞ்சாரம் பண்ண போறார். மீன ராசி அவருக்கு ரொம்ப பிடிச்ச ராசி. ஏன் உச்சமடைகிறார்? எந்த கிரகம் வந்து உச்சமாறதோ அந்த கிரகம் சில பேருக்கு நிறைய நன்மைகளை கொடுக்கும். ஏன்னா உச்சமடைந்த கிரகத்தோட வேலையே அதான். ஒருத்தர் ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கார் அப்படின்னா, இப்போ ஒரு சீஃப் மினிஸ்டர் அப்படின்னா அவருக்கு எவ்வளோ பவர் இருக்கு யோசிச்சு பாருங்க. ஒரு கவுன்சிலர், கவுன்சிலரோட சிஎம் பவரா இல்லையா? அந்த மாதிரி உச்சமடைந்த சுக்கிர பகவான் மீன ராசியில சஞ்சாரம் பண்றார். யாரோட? மீன ராசியில ஆல்ரெடி ராகு பகவான் அங்க இருக்கார். ராகுவோட சேர்றார். ராகு யோகக்காரகன், பிரம்மாண்டத்துக்கு அதிபதி. இந்த பிரம்மாண்டத்துக்கு அதிபதி யோகக்காரகனோட இந்த சந்தோஷக்காரகன் சேரும்போது பயங்கரமான ஒரு முன்னேற்றம் அருமையாக வந்து சேரும் நிறைய ராசிகளுக்கு. ஏன் அப்படின்னா அதான் விதியை, ஜோதிட விதியை அதான். ஏன்னா யோகக்காரகனும் சந்தோஷக்காரகனும் சேரும்போது சந்தோஷம்தான் அதிகமாக இருக்கும். அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் குரு பகவானின் மீன ராசியில உள்ள வந்து ராகுவோட இணைந்து பயணம் செய்ய போறார். இதுல ஒரு பியூட்டி என்ன தெரியுமா? இந்த குரு பகவான் எங்க இருக்கார்? ரிஷபராசியான சுக்கிரனோட இடத்துல இருக்கார். அதே மாதிரி இந்த சுக்கிரன் எங்க இருக்கார்? குரு பகவானின் மீன ராசியில இருக்கார். ஸோ பரிவர்த்தனை யோகம் உண்டாருது. அதாவது இந்த இடத்துல இவரோட இடத்துல இந்த மாதிரி ரெண்டு கிரகங்கள் ஒண்ணுக்கு ஒண்ணு மாறி அவங்கவங்க இடத்துல இப்படி இருந்தா பரிவர்த்தனை யோகம். இந்த பரிவர்த்தனை யோகம் குரு சுக்கிர இது உண்டாருது, குருவுக்கும் சுக்கிரனுக்கும். ஆக பரிவர்த்தனை யோகமும் இருக்கு, குரு இவர் சுக்கிர பகவான் வந்து உச்சமாகவும் இருக்கார். ஸோ இரட்டிப்பு பலாபலன்களை கண்டிப்பாக கொடுப்பார். இப்போ சில ராசிகளுக்கு பார்த்தீங்கன்னா மாளவிய யோகம்னு ஒன்று உண்டு. ஏன்னா உச்சமடைந்த சுக்கிர பகவான் ஒன்று நாலு ஏழு பத்து ஆகிய இடங்கள்ல இருந்தா மாளவிய யோகம். அது சில ராசிகளுக்கு வரும். ராசி பலன்ல உங்களுக்கு சொல்றேன். இருபத்தி எட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் முப்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் பூரட்டாதி நட்சத்திரம், அதாவது குருவோட நட்சத்திரத்துல இந்த சுக்கிர பகவான் பிரயாணம் பண்ண போறார். முப்பத்தி ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பதினேழு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் சனீஸ்வர பகவானின் உத்திரட்டாதி நட்சத்திர காலில் இந்த சுக்கிர பகவான் டிராவல் பண்றார். பதினெட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் நாலு மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் புத பகவானின் ரேவதி நட்சத்திர காலில் இந்த சுக்கிர பகவான் டிராவல் பண்றார்.
எல்லாருமே சொல்ல வேண்டிய ஸ்லோகம் என்னென்னா, ஹிமகுந்த மிருணாலாபம் தைத்தியானாம் பரமம் குரும் சர்வசாஸ்திர பிரவக்தாரம் பார்கவம் பிரணமாமயகம். அது சொல்ல முடியாதவங்க ஓம் ஸ்ரீ சுக்கிர பகவானே போற்றி டெய்லி சொல்ல சொல்ல விசேஷமான பலன்கள் கண்டிப்பாக வந்து சேரும். இப்போ இந்த அருமையான பதிவுக்கு போகலாமா? எனதருமை ரிஷபராசி அன்பர்களே, இந்த அருமையான பதிவில் நம்ம பார்க்க போகிறது சுக்கிர பகவானின் அற்புதமான ஒரு பெயர்ச்சி. இந்த சுக்கிர பகவான் உங்களுக்கு நிஜமாவே அற்புதம் தான். ஏன்னா ராசிநாதன், அதே சமயம் பகைருண லோகாதிபதி. ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன், உங்களுக்கு வந்து ஹீரோவும் அவர் தான், வில்லனும் அவர் தான். ஹீரோவாக உங்களுக்கு சந்தோஷத்தை அதிகரித்து கொடுப்பார், வில்லனாக இருந்துன்னு உங்களை கடனை ஏற்றி உங்கள் தலையில் வைப்பார். ஆனால் அதுக்கெல்லாம் அசர மாட்டீங்க நீங்கள், என்ன அப்படியே போயிட்டு இருப்பீங்க. ஏன்னா உங்கள் ஆயுள் ஸ்தானாதிபதி லாபாதிபதி குரு பகவான். ஓரளவுக்கு உங்களுக்கு பகை கிரகம் அப்படின்னாலும் ஓரளவுக்கு நன்மைகள் கொடுக்கக்கூடிய ஒரு சுப கிரகம் ஓரளவுக்கு கொடுப்பார். ஒன்றும் பெரிய பாதகங்கள் கிடையாது ரிஷபராசிக்கு. அப்போ குரு பகவான் கொஞ்சம் கூட நன்மை செய்ய மாட்டார்னா அப்போ எந்தெந்த இடத்துல இருந்தால் நன்மை உண்டு இல்லை? ரெண்டு ஐந்து ஏழு ஒன்பது பதினொன்று கண்டிப்பாக உண்டு. ஆக இந்த சுக்கிர பகவான் இதுவரைக்கும் உங்களுக்கு ஜீவனஸ்தானமாகிய பத்தாம் இடத்துல சனீஸ்வர பகவானோட இணைந்து சஞ்சாரம் பண்ணார். உழைச்சிங்க உழைச்சிங்க உழைச்சிங்க, அதற்குண்டான ஒரு பலன் கிடைச்சிதா? இல்லை, பரவாயில்லை, ஒரு ஃபிஃப்டி ஃபிஃப்டி அப்படி தான் போச்சு. பரவாயில்ல, ஏதோ கொஞ்சம் கடன் அடைஞ்சது, கொஞ்சம் வீட்டை வந்து பராமரிப்பு பண்ணீங்க, ஏதோ ஏதோ சில வேலைகளெல்லாம் நீங்கள் செஞ்சீங்க, உத்தியோகத்தில் ஓரளவுக்கு, தொழில் வியாபாரத்தில் எல்லாம் பரவாயில்லைங்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன். இப்போ எங்கே வரப்போறாருன்னு பார்த்தீங்கன்னா, இந்த சுக்கிர பகவான் உங்கள் ராசிநாதன் லாபஸ்தானம் என்று அழைக்கப்படக்கூடிய பதினோராம் இடத்திற்கு வந்து ராகுவுடன் யோகக்காரர்களுடன் இணைகிறார். அற்புதமான ஒரு முன்னேற்றமான ஒரு நாள், நோட் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் நீங்கள் வந்து பிடிச்சிக்கணும். பிடிச்சிக்கிட்டு கிடைக்கிற வாய்ப்பெல்லாம் நீங்கள் வந்து அப்படியே உதாசீனப்படுத்தாமல் முன்னேறணும். சரியா? அதேமாதிரி உத்தியோகத்தில் ரொம்ப நீங்கள் உங்களோட நீண்ட நாள் கோரிக்கைகள்லாம் டக்கு டக்கு டக்குன்னு நிறைவேறிடும். தொழில் வியாபாரம் ரொம்ப அற்புதமாக இருக்கும். லாபத்துக்காகவே திட்டம் போட்டு செய்வீங்க. அது உங்களுக்கு அற்புதமான ஒரு பலன்களை கண்டிப்பாக கொடுக்கும். எடுக்கிற காரியங்கள்லாம் அற்புதமாக டக்கு டக்கு டக்குன்னு முடியும். முக்கியமாக சொல்லணும் அப்படின்னா உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியம் அற்புதமாக இருக்கும். மருத்துவ செலவுகள் குறையும். நீங்கள் எடுக்கிற காரியங்கள் அற்புதமாக நிறைவேறும். குடும்பத்தில் இருக்கிற பெண்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு சூழல். இது வரைக்கும் கொஞ்சம் பரபரப்பாக இருந்தீங்க, இப்போ கொஞ்சம் ரிலாக்ஸாக எல்லாத்தையும் சந்தோஷமாக அனுபவிக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டாகும். அதுமாதிரி படிக்கிற குழந்தைகளுக்கும் அற்புதமான ஒரு சூழல். இப்போ இந்த விலை உயர்ந்த பொருளை வாங்கக்கூடிய ஒரு வாய்ப்பும் உங்களுக்கு கண்டிப்பாக வந்து சேரும். ஏன்னா ராகுக்கார ராகு வந்து யோகக்காரகன், சுக்கிர பகவான் பொழுதுபோக்கு சந்தோஷக்காரகன். ரெண்டு பேரும் சேர்றது உங்களுக்கு, அதுவும் லாபஸ்தானத்தில் சேர்றது, நீர் ராசியில் சேர்றது ரொம்ப விசேஷமான பலன்கள். இந்த வெளியூர் போகணும், வெளிநாடு போய் படிக்கணும், உத்தியோகம் பார்க்கணும்னு நினைக்கிற குழந்தைகள்லாம் தாராளமாக இந்த நேரத்தை நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். சரியா? அதேமாரி இந்த வெளிநாடு இல்லைன்னா வெளியூர் ட்ரிப் அடிப்பாங்க பாருங்க, ஒரு ஜாலியாக போயிட்டு வரலாம், தாய்லாந்து போயிட்டு வரலாம், அங்கே போயிட்டு வரலாம், நேபாள் போயிட்டு வரலாம் அப்படின்னு நினைப்பாங்கல்ல.
ஜாலியாக போயிட்டு வாங்கோ. குடும்பத்தோடு போகணுமா தாராளமாக போயிட்டு வாங்கோ, ரொம்ப சந்தோஷம். அதேமாரி உத்தியோகம், வேறு உத்தியோகத்துக்கு போகலாம்னு நினைக்கிற குழந்தைகள்லாம் தாராளமாக முன்னேற்றத்துக்காகவே போய்க்கலாம். அதுமாதிரி தொழில் வியாபாரமும் லாபம் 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 அருமையாக வந்து சேரும். ஸோ குடும்பத்தில் ஒரு சுபகாரிய நிகழ்ச்சி நடக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குங்க. ஏன்னா சுக்கிர பகவான் உங்கள் ராசிநாதன். இருபத்தி எட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் முப்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் எட்டு பதினொன்று குடையாதிபதி குரு பகவானின் பூரட்டாதி நட்சத்திர காலில் இது பண்ணும்போது இந்த சுக்கிர பகவான் சஞ்சாரம் பண்ணும்போது உடல் ஆரோக்கியம் சிறப்படையும். தொழிலில் நீங்கள் எதிர்பார்த்த லாபங்கள் கண்டிப்பாக வந்து சேரும். முப்பத்தி ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பதினேழு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் ஒன்பது பத்து குடை அதிபதி சனீஸ்வர பகவானின் உத்திரட்டாதி நட்சத்திர காலில் இந்த சுக்கிர பகவான் டிராவல் பண்ணும்போது நீங்கள் எவ்வளவுக்கு எவ்வளவு உழைக்கிறீங்களோ அந்த உழைப்பு கொஞ்சம் கூட வீண் போகாது. சில பேருக்கு இரட்டிப்பான பலனை கண்டிப்பாக கொண்டு வந்து தரும். தந்தையார் ஆதரவாக இருப்பார், தந்தை வழி உறவினர்கள் ஆதரவாக இருப்பாங்க. இந்த நேரத்தில் பிதிர்வார்ஜித சொத்துக்கள் உங்கள் கைக்கு வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குங்க. தொழில் வியாபாரம் பரபரப்பாக இருக்கும். அதனாலே உங்களுக்கு லாபங்கள் கண்டிப்பாக வரும். உத்தியோகத்தில் நீங்கள் எதிர்பார்க்கிற சில உயர்வுகள் அருமையாக வந்து சேரும். உங்களது நீண்ட நாள் பிரச்சனைகள் நல்ல முடிவிற்கு வரும். பதினெட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் நாலு மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் இரண்டு ஐந்து குடை அதிபதி புத பகவானின் ரேவதி நட்சத்திர காலில் இந்த சுக்கிர பகவான் டிராவல் பண்றார். இந்த நேரத்தில் பிரம்மாண்டமான ஒரு வெற்றி உங்களை தேடி வரும். ஒரு வருமானம் வருதா இல்லையா பாருங்க, நோட் பண்ணிக்கோங்க. பதினெட்டு பிப்ரவரியிலேருந்து நாலு மார்ச் வரைக்கும் அந்த டேட்டில் உங்களுக்கு ஒரு வருமானம் கண்டிப்பாக வரும். எப்போவோ நீங்கள் கொடுத்த கடன் கூட திரும்பி வரலாம். இல்லைன்னா உங்களோட அரியர்ஸ் இன் இன்சென்டிவ் அது இது வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது. எடுக்கிற காரியங்கள் உங்களுக்கு சிறப்பாக அமையும். தொழில் வியாபாரத்துலையும் கொஞ்சம் பிரச்சனைகளே இல்லை அப்படிங்கிற மாதிரி போய் ஒரு முன்னேற்றம் அருமையாக வந்து சேரும். நீங்கள் எடுக்கிற காரியங்கள்லாம் அற்புதமாக இருக்கும். ஏன்னா உச்சமடைந்த சுக்கிர பகவான் அற்புதமான ஒரு பலாபலன்களை உங்களுக்கு கண்டிப்பாக கொடுக்க போறார். அடுத்தபடியாக பரிவர்த்தனை யோகம் இருக்குது. என்ன பரிவர்த்தனை யோகம் அப்படின்னா, உங்கள் ஜென்மராசியில தான் குரு பகவான் உட்கார்ந்துட்டு இருக்கார். அதாவது சுக்கிர பகவானோட இல்லத்தில் குரு பகவான் இருக்கார். அதே மாதிரி குரு பகவானின் வீட்டில் உங்க ராசிநாதன் சுக்கிர பகவான் உட்கார்ந்துட்டு இருக்கார். ஸோ இந்த மாதிரி பரிவர்த்தனை பண்ணிக்கிறது ரொம்ப விசேஷம், யோகம்னு சொல்றது. ஸோ யோகத்தை அனுபவிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு, பரிவர்த்தனை யோகத்தை முழுமையாக பெறக்கூடிய ஒரு வாய்ப்பு இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு உண்டு. அதனால இதெல்லாம் நீங்க பிடிச்சிக்கணும். இந்த நேரத்தை நீங்க கொஞ்சம் கூட விட்டுறக்கூடாது, அவைல் பண்ணிக்கணும். அப்பதான் ஒரு முன்னேற்றம் உங்களை தேடி வரும். அதுவும் பதினோராம் இடம் அப்படிங்கும்போது உபஜயஸ்தானம். ஸோ உங்களுக்கு ஏகப்பட்ட பிரச்சனைகள் கண்டிப்பாக மறையும். மனதில் ஒருவித புத்துணர்ச்சி உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். பரிகாரமாக என்ன பண்ணணும் அப்படின்னா, வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை அம்பாள் வழிபாடு பண்ணுங்கோ. அது எந்த அம்பாளாக இருந்தாலும் சரி, மகாலட்சுமியாக இருந்தாலும் சரி, பார்வதியாக இருந்தாலும் சரி, சரஸ்வதி யாராக இருந்தாலும் சரி, வாராகி, எந்த அம்பாளாக இருந்தாலும் சரி, அம்பாள் வழிபாடு பண்ண பண்ண உங்களுக்கு பெரிய முன்னேற்றம் கண்டிப்பாக வந்து சேரும்.
அதுவும் இந்த சின்ன பரிகாரம் பண்ணீங்கனாலே உங்கள் ராசிநாதனும் பகைருண ரோகாதிபதியுமான சுக்கிர பகவான் யோகக்காரகன் ராகுவுடன் இணைந்து மீன ராசியில் உச்சமடைந்து அற்புதமான ஒரு பரிவர்த்தனை யோகத்தையும் பெற்று மிகச் சிறப்பான வாழ்க்கை முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.